Pongal பண்டிகையை முன்னிட்டு இந்த சுற்றுலா பயணிகள்லாம் வந்து சென்னை மாகாணத்தில் அந்த அடையாள சின்னமாக இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பார்ப்பதற்காக இந்த பேருந்து வந்து தயார் செய்யப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க குளிர்சாதன வசதிகளுடன் இந்த பேருந்து வந்து தயார் செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து பேருந்து வந்து தமிழக முதலமைச்சர் வந்து துவக்கி வைத்திருக்கிறார். வரும் காலங்களில் மாநகர போக்குவரத்து தரப்பிலும் வந்து இப்பேருந்து வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக இயக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இரு பக்காவாட்டிலும் வந்து பேருந்தினுடைய படிக்கட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கீழ்ப்பகுதியில் அமர்வதற்கும் வந்து பல்வேறு வசதிகளும் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. மேல்தளத்தில் அமர்வதற்கும் பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. எம்டிசி அதாவது தமிழக போக்குவரத்து கழகத்தின் மூலம் வந்து பல்வேறு வசதிகள் வந்து பேருந்துகள் மூலமாக செய்யப்பட்டிருக்கிறது. பதினெட்டு வகையான பேருந்துகள் வந்து இயக்கப்படும் என்று போக்குவரத்து தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில இந்த டபுள் டக்கர் பேருந்து வந்து இன்று மக்களுடைய பயன்பாட்டிற்கு, அதாவது சுற்றுலா பயணிகளுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த வகையில வந்து சென்னைக்கு வந்து அடையாளமாக இருந்த ஒரு பேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்த பேருந்துகள் வந்து பல்வேறு திரைப்படங்கள்ல வந்து பார்க்கப்பட இருந்தது. எம்ஜிஆர், அதே போல சிவாஜி, ரஜினி போன்ற நட்சத்திர அவங்களுடைய அவங்களுடைய அந்த படங்கள்ல வந்து இந்த மாதிரி பேருந்துகள் வந்து பார்க்கப்பட்டது. பேருந்துகள் பேருந்து வந்து முழுமையாக புதுப்பிக்கப்பட்டு பல்வேறு வசதிகள் இந்த பேருந்துகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில ஒன்று புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பேருந்து வந்து தயார் செய்யப்பட்டு தமிழக சுற்றுலாத்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. Pongal பண்டிகையை முன்னிட்டு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பிரதானமான இடங்கள், சுற்றுலா தலங்கள், அதே போல ஆன்மீக தலங்கள் வந்து சுற்றி பார்ப்பதற்காக முதல் கட்ட பேருந்து வந்து தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டிருக்கிறது. நாளை முதல் இந்த தீவுத்திடலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து டிக்கெட் வந்து நிர்ணயிக்கப்பட்டு அதன் பிறகு சுற்றுலா பயணிகள் இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் டபுள் டக்கர் பேருந்து சென்னையில வந்து ஒரு அடையாளமாக இருந்தது. இதை காண்பதற்காகவே தமிழகம் மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து சென்னைக்கு வந்து படையெடுக்க தொடங்கினார்கள். இந்த பேருந்து எப்படி இருக்கிறது, அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கிறது என்று படை படையெடுக்க தொடங்கினார்கள். அந்த வகையில பல்வேறு புதிய அம்சங்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டு நவீனமயமாக்கப்பட்டு இந்த பேருந்து வந்து முதல் கட்டமாக ஒரு பேருந்து சுற்றுலாத்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சென்னை மாநகர போக்குவரத்து தர சார்பில் வந்து இருபது பேருந்துகள் வாங்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்திருந்தார். அமைச்சர் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருந்தார்.